தமிழ்நாடு முழுவதும் நகரம் மற்றும் கிராமங்களை மேம்படுத்த 10 மண்டல திட்டங்களும் தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த முதலமைச்சர் MKStalin, நகர்ப்புறமாக்கப்பட்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
கிரெடாய் சார்பில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மைய புதிய கட்டிடத்தில் 3 நாள் நடைபெறும் ஃபேப்ரோ 2025 எனும் வீட்டு வசதி கண்காட்சியை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இதில் உரையாற்றிய அவர், நகர்ப்புறமாக்கப்பட்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் நகர்ப்புற வளர்ச்சிக்கு 3ஆம் கட்ட புதிய திட்டத்தை தயாரித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
பெருநகர பகுதிக்கான முதல் மற்றும் இரண்டாம் முழுமை திட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இப்போ மூன்றாவது முழுமை திட்டத்தை நம்ம அரசு தான் முனைப்போடு தயாரிச்சுக்கிட்டு வருது. நிலையான வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் தொழில்நுட்ப ரீதியான முன்முயற்சிகள் ஆகியவற்றை மையமாக கொண்டு நகர்ப்புற வளர்ச்சியை முன்னெடுத்து செல்லவும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டு வருது. இந்த திட்டம் தான் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு சென்னை பெருநகர பகுதி வளர்ச்சியை வழிநடத்த போகுது.
தமிழ்நாடு முழுவதும் நகரம் மற்றும் கிராமங்களை மேம்படுத்த 10 மண்டல திட்டங்களும் தயாரிக்கப்பட்டு வருவதாக கூறினார். கோவை மற்றும் மதுரை மாவட்டத்துக்கான முழுமை திட்டம் அடுத்த மாதத்துக்குள் வெளியிடப்படும் எனவும் தெரிவித்தார்.
நகரம் கிராமங்களை மேம்படுத்த 10 மண்டல திட்டங்களும் தயாரிக்கப்பட்டு வருது. கோயம்புத்தூர், மதுரை, ஓசூர், சேலம், திருப்பூர், திருச்சிராப்பள்ளி, வேலூர் மற்றும் திருநெல்வேலியை உள்ளடக்கின 136 நகரங்களுக்கும் திட்டம் தயாரிக்கப்பட்டு வருது.
சென்னை மாநகரின் நெரிசலை குறைக்க மீஞ்சூர், திருவள்ளூர், திருமழிசை, மாமல்லபுரம் உட்பட 9 பகுதிகளுக்கு புதிதாக முழு நகர் வளர்ச்சி திட்டம் தயாரிக்கப்பட்டு வருவதாக கூறினார். கடந்த 10 ஆண்டுகளாக வளர்ச்சிக்கான திட்டங்கள் தயாரிக்கும் பணி தேக்கமடைந்துள்ளதாகவும் இந்த நிலையை மாற்ற திமுக அரசு முனைப்போடு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் கூறினார்.
புதுநகர் திட்டங்களோட நோக்கம் என்ன என்றால், சென்னையோட நெரிசலை குறைக்கணும், பொருளாதார மையங்களை உருவாக்கணும், போக்குவரத்து இணைப்புகளை ஏற்படுத்தணும், சென்னை மாநகரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யணும். இதுதான் நோக்கம். கடந்த 10 ஆண்டுகளில் இப்படியான திட்டங்கள் தயாரிக்கிற பணி தேக்கமடைஞ்சு இருந்துச்சு. அந்த நிலையை மாற்ற நம்ம அரசு முனைப்போடு செயல்பட்டு வருது.
சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளின் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்ய வேண்டும் என்பதே அரசின் கொள்கை என்ற அவர், புத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வர உள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டின் நீண்டகால வளர்ச்சிக்கான இலக்கை அடைய செங்கல்பட்டு மற்றும் மாமல்லபுரத்தில் நவீன போக்குவரத்து நிலையங்கள் அடுத்த ஆண்டு திறக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.